This is Kural Media, your trusted source for global news. இது குரல் மீடியா செய்திகள்.
இது குரல் மீடியாவின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கோகுலநாதன் தமிழினி. முதலில் தலைப்புச் செய்திகள். மாணவியின் தொலைந்த சாவியை வைத்து துணிகர கொள்ளை. பள்ளியில் பொய் சொல்லி சாவியை வாங்கிய மாணவன் விட்ரி சூர் சேன் நகரில் நண்பர்களுடன் கைவரிசை. பிரான்ஸ் ஜனாதிபதி மாளிகையான எலிசே அரண்மனையில் அரசு விருந்துகளுக்கு பயன்படுத்தப்படும் பல லட்சம் யூரோ மதிப்புள்ள பூர்வீக பீங்கான் பாத்திரங்கள் திருடப்பட்ட சம்பவம். ஜனாதிபதி மக்ரோன் வீட்டை முற்றுகையிட்ட விவசாயிகள். லெட்டூகே நகரில் பரபரப்பு. வாசலில் கழிவுகளை கொட்டி எதிர்ப்பு தெரிவித்ததால் பதற்றம். இணையதளங்கள் மற்றும் சந்தைகளில் விற்கப்படும் பொம்மைகளில் 60% குழந்தைகளுக்கு ஆபத்தானவை என பிரான்சின் மோசடி தடுப்புத்துறை அதிர்ச்சி தகவல். பாரிஸின் 18ஆம் வட்டாரத்தில் கேரே டூ நார்ட் மற்றும் கேரே டி லெஸ்ட் பகுதிகளுக்கிடையில் காவல்துறையினர் நடத்திய அதிரடி தேடுதல் வேட்டையில் 15 பேர் கைது. பிரான்சில் ஆட்சி கவிழ்ந்த வீடியோ. இணையத்தை கலக்கிய AI video. 17 வயது சிறுவனின் சேட்டையால் கடுப்பான மக்ரான். வெறும் 7 யூரோவுக்காக நடந்த விபரீதம். கிறிஸ்துமஸ் விடுமுறை நாட்களில் சாலை மறியல் போராட்டங்களில் ஈடுபடும் விவசாயிகளை பொறுத்துக் கொள்ள முடியாது என பிரெஞ்சு அரசாங்கம் கடுமையான எச்சரிக்கை. கைக்குழந்தையுடன் தற்கொலைக்கு முயன்ற தாயின் குழந்தையை கடைசி நொடியில் மீட்ட பக்கத்து வீட்டுக்காரர் வால்டோய்ஸ் நகரில் நடந்த சோக சம்பவம். சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற நீதிபதிகள் மீது அமெரிக்கா விதித்துள்ள புதிய தடைகளுக்கு தனது கடும் கண்டனத்தை தெரிவித்த பிரான்ஸ் அரசு. தொடர்வன விரிவான செய்திகள். விட்ரிசர்சின் நகரில் சக மாணவி ஒருவரின் வீட்டுச் சாவியை தந்திரமாக பெற்று அங்கு திருடிய 3 மாணவர்கள் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. மாணவி ஒருவர் தொலைத்த சாவியை பாடசாலை நிர்வாகத்திடம் சென்று தன்னுடையது என கூறி பெற்றுக்கொண்ட மாணவன் தனது நண்பர்களுடன் இணைந்து இந்த துணிகர திருட்டில் ஈடுபட்டுள்ளான். குறித்த வீட்டிலிருந்து நகைகள், கடிகாரங்கள் மற்றும் வீடியோ கேம் கருவிகள் என பல 10,000 யூரோகள் மதிப்புள்ள பொருட்கள் கொள்ளையிடப்பட்டுள்ளன. இது தொடர்பாக 15 முதல் 17 வயதுக்குட்பட்ட 5 சிறார்கள் விசாரிக்கப்பட்ட நிலையில் அவர்களில் 3 பேர் மீது கூட்டு திருட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டு சிறார் நீதிமன்ற நீதிபதி முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட உள்ளனர். பிரான்ஸ் ஜனாதிபதி மாளிகையான எலிசே அரண்மனையில் அரசு விருந்துகளுக்கு பயன்படுத்தப்படும் பல லட்சம் யூரோ மதிப்புள்ள பூர்வீக பீங்கான் பாத்திரங்கள் திருடப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த 5 ஆண்டுகளாக அரண்மனையின் வெள்ளிப் பொருட்களுக்கு பொறுப்பாளராக இருந்த தாமஸ் என்ற தலைமை மேலாளரை இந்த திருட்டில் ஈடுபட்டுள்ளார். இவர் தனது துணையான பழைய பொருட்கள் வியாபாரியின் உதவியுடன் இந்த பொருட்களை வெர்சாய் பகுதியைச் சேர்ந்த ஒருவருக்கு விற்றுள்ளார். விசித்திரம் என்னவென்றால் திருட்டு பொருட்களை வாங்கிய நபர் லூவ்ரு அருங்காட்சியகத்தில் பாதுகாவலராக பணியாற்றியவர் என்பது விசாரணையில் தெரியவந்துள்ளது. எலிசே அரண்மனை முத்திரையிடப்பட்ட இந்த சேவர் வகை பாத்திரங்கள் பொதுச் சந்தையில் விற்க தடை செய்யப்பட்டவை. திருடப்பட்ட பொருட்களின் பெரும்பகுதி மீட்கப்பட்டுள்ள நிலையில் சம்பந்தப்பட்ட மூவரும் பிப்ரவரி 26 அன்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளனர்.
விவசாயிகளின் போராட்டம் தற்போது ஜனாதிபதி இம்மானுவேல் மக்ரோனின் தனிப்பட்ட வீட்டை முற்றுகையிடும் அளவிற்கு தீவிரமடைந்துள்ளது. லெட்டுகே நகரில் உள்ள ஜனாதிபதி தம்பதியினரின் வீட்டிற்கு முன்பாக வெள்ளிக்கிழமை அதிகாலை 5:30 மணியளவில் திரண்ட சுமார் 50க்கும் மேற்பட்ட விவசாயிகள் உழவு இயந்திரங்களை நிறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். FNC மற்றும் இளம் விவசாயிகள் சங்கம் ஆகிய அமைப்புகளைச் சேர்ந்த இவர்கள் வீட்டின் முன்பாக விவசாய கழிவுகளை கொட்டி தங்கள் எதிர்ப்பை தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு விரைந்த காவல்துறையினர் விவசாயிகளை தடுத்து நிறுத்தியதுடன் காலை 8 மணி வரை நீடித்த இழுபறிக்கு பின்னர் அவர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தினர். ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் மெர்கசூர் நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தக ஒப்பந்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தே இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இணையதளங்கள் மற்றும் சந்தைகளில் விற்கப்படும் பொம்மைகளில் 60% குழந்தைகளுக்கு ஆபத்தானவை என பிரான்சின் மோசடி தடுப்புத்துறை இந்த தகவலை வெளியிட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வில் பரிசோதிக்கப்பட்ட 70 வகை பொம்மைகளில் பெரும்பாலானவை பாதுகாப்பு விதிமுறைகளை மீறியுள்ளன. குறிப்பாக ஆசிய நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் மலிவு விலை பொம்மைகளில் மூச்சு திணறலை ஏற்படுத்தக்கூடிய சிறிய பாகங்கள், நச்சுத்தன்மையுள்ள சாயங்கள் மற்றும் குழந்தைகள் எளிதில் விழுங்கக்கூடிய வகையிலுள்ள பேட்டர்கள் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. நெடுஞ்சாலை ஓய்வு மையங்கள், கிறிஸ்துமஸ் சந்தைகள் மற்றும் ஆன்லைன் கடைகளில் இத்தகைய பொம்மைகள் அதிகம் விற்கப்படுகின்றன. அத்துடன் பாதுகாப்பற்ற 1,85,000 பொம்மைகள் இதுவரை அதிகாரிகளால் அளிக்கப்பட்டுள்ளன. பண்டிகை காலத்தில் பொம்மைகளை வாங்கும் பெற்றோர்கள் மிகுந்த விழிப்புடன் இருக்குமாறு எச்சரிக்கப்பட்டுள்ளனர். பாரிஸின் 18ஆம் வட்டாரத்தில் கேரே டு not மற்றும் கேரே டு லெஸ்ட் பகுதிகளுக்கிடையே காவல்துறையினர் நடத்திய அதிரடி தேடுதல் வேட்டையை 15 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த வியாழக்கிழமை இடம்பெற்ற இந்த நடவடிக்கையில் சுமார் 150 காவல்துறையினர் ஈடுபடுத்தப்பட்டனர். ரூ மார்க்ஸ் டார்மாய் வீதியிலுள்ள வர்த்தக நிலையங்களை மையப்படுத்தி இந்த சோதனை நடத்தப்பட்டது. இதன்போது சட்டவிரோதமாக ஒளித்து வைக்கப்பட்டிருந்த 76 பெட்டி சுவிங்கம் வகை சிகரெட்டுகள், அனுமதியற்ற கைத்துப்பாக்கி மற்றும் போலி பணத்தாள்கள் கைப்பற்றப்பட்டன. கைது செய்யப்பட்ட 15 பேரில் ஆவணங்கள் இன்றி தங்கியிருந்த சட்டவிரோத குடியேறிகளும் அடங்குவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் இராணுவ புரட்சி ஏற்பட்டு ஆட்சி கவிழ்ந்ததாக செயற்கை நுண்ணறிவு மூலம் உருவாக்கப்பட்ட போலியான வீடியோ ஒன்று இணையத்தில் வைரலாகி ஜனாதிபதி இம்மானுவேல் மக்ரோனை கடும் அதிருப்திக்கு உள்ளாக்கியுள்ளது. புர்கினா ஃபாசோ சேர்ந்த 17 வயது இளைஞன் ஒருவனை இந்த வீடியோவை உருவாக்கியுள்ளார். ஈபிள் கோபுரத்தின் பின்னணியில் நீல விளக்குகளுடன் கூடிய போலீஸ் வாகனங்கள் மற்றும் செய்தி வாசிப்பாளர்கள் பேசுவது போன்று தத்ரூபமாக உருவாக்கப்பட்ட இந்த காணொளி 12 மில்லியனுக்கும் அதிகமான பார்வையாளர்களை ஈர்த்துள்ளது. பேஸ்புக் நிறுவனம் இதனை நீக்க மறுத்த நிலையில் ஊடகங்களின் அழுத்தம் காரணமாக இறுதியில் அந்த இளைஞனே அதனை நீக்கியுள்ளான். பணம் சம்பாதிக்கும் நோக்கில் இதை செய்ததாக கூறிய அவன் இதன் மூலம் தனக்கு வெறும் 7 யூரோக்கள் மட்டுமே கிடைத்ததாக தெரிவித்துள்ளார். ஆப்பிரிக்க நாடுகள் குறித்து பிரான்ஸ் ஊடகங்கள் பொய் செய்திகளை பரப்புவதால் பிரான்ஸ் குறித்தும் அவ்வாறு செய்வதில் தவறில்லை என அந்த இளைஞன் கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கிறிஸ்துமஸ் விடுமுறை நாட்களில் சாலை மறியல் போராட்டங்களில் ஈடுபடும் விவசாயிகளை பொறுத்துக் கொள்ள முடியாது என பிரெஞ்சு அரசாங்கம் கடுமையான எச்சரிக்கையை விடுத்துள்ளது. கட்டி தோல் நோய் பரவலை தடுக்க பசுக்கள் கொல்லப்படுவதை எதிர்த்தும் மேற்கோசூர் ஒப்பந்தத்தை எதிர்த்தும் விவசாயிகள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக லே டூகே நகரிலுள்ள ஜனாதிபதி மக்ரோனின் வீட்டிற்கு முன்பாக சவப்பெட்டி ஒன்றை வைத்து விவசாயிகள் தங்கள் எதிர்ப்பை தெரிவித்தனர். அலன்சோன் நகரில் அரசு கட்டடம் மீது சிவப்பு சாயம் வீசப்பட்டது. இந்நிலையில் விடுமுறைக்கு செல்லும் பொதுமக்களுக்கு இடையூறாக புதிய முற்றுகைகளை அனுமதிக்க முடியாது என அரசு செய்தி தொடர்பாளர் மாட் பிரேஜியன் தெரிவித்துள்ளார். அதேவேளை கிறிஸ்துமஸ் காலத்தில் போராட்டத்தை நிறுத்துவது குறித்து அறிவிப்பதில் தொழிற்சங்கங்களுக்கிடையே பிளவு ஏற்பட்டுள்ளது. சில சங்கங்கள் போராட்டத்தை தற்காலிகமாக நிறுத்த அழைப்பு விடுத்துள்ள நிலையில் கோரிக்கைகள் நிறைவேறும் வரை பின்வாங்கப் போவதில்லை என வேறு சில சங்கங்கள் அறிவித்துள்ளன. வால்டோய்ஸ் பிராந்தியத்தில் உள்ள மான்மோரன்சி நகரில் திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைக்கு இடைப்பட்ட இரவில் நெஞ்சை உலுக்கும் சோக சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. 5 குழந்தைகளுக்கு தாயான 30 வயதுடைய பெண் ஒருவர் தனது 3 மாத கைக்குழந்தையுடன் அடுக்குமாடி குடியிருப்பின் 4வது மாடியிலிருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்டார். சம்பவத்தின் போது குறித்த பெண் தனது வீட்டில் இருக்கவில்லை எனவும் பக்கத்து வீட்டுக்காரரின் வீட்டில் இருந்தபோதே ஜன்னல் வழியாக குதித்துள்ளார் எனவும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. அந்த பெண் ஜன்னலால் குதித்த அந்த நொடி பொழுதில் அருகிலிருந்த பக்கத்து வீட்டுக்காரர் மிக துணிச்சலாகவும் வேகமாகவும் செயல்பட்டு பெண்ணின் கைகளில் இருந்த 3 மாத குழந்தையை பிடித்து இழுத்து காப்பாற்றியுள்ளார். இதனால் அந்த குழந்தை எவ்வித காயமும் இன்றி தப்பியது. எனினும் சுமார் 10 மீட்டர் உயரத்திலிருந்து கீழே விழுந்த அந்த பெண் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். மருத்துவ குழுவினர் முயன்றும் அவரை காப்பாற்ற முடியவில்லை. குழந்தையை காப்பாற்றிய அந்த பக்கத்து வீட்டுக்காரரின் துணிச்சலுக்கும் பதற்றப்படாமல் செயல்பட்ட விதம் குறித்தும் நாம் தலைவணங்க வேண்டும் என நகர மேயர் மாக்சிம் தோரி பாராட்டு தெரிவித்துள்ளார். திருமணமான இந்த பெண் எதற்காக தற்கொலை செய்து கொண்டார் என்பது மர்மமாக உள்ள நிலையில் அவர் வாழ்ந்த சூழல் குறித்து போலீசார் விசாரணைகளை தீவிரப்படுத்தியுள்ளனர். சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற நீதிபதிகள் மீது அமெரிக்கா விதித்துள்ள புதிய தடைகளுக்கு பிரான்ஸ் தனது கடும் கண்டனத்தை பதிவு செய்துள்ளது. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு மற்றும் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் மீது காசா போர்க்குற்றங்கள் தொடர்பாக கைது வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டதை தொடர்ந்து அமெரிக்கா இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளது. ஏற்கனவே 9 நீதிபதிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது மேலும் 2 நீதிபதிகள் மீது தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனை சாடியுள்ள பிரான்ஸ் வெளியுறவு அமைச்சகம் இது நீதித்துறையின் சுயாதீனத்தின் மீதான தாக்குதல் என்றும் ரோம் சட்டத்தை ஏற்றுக்கொண்ட 125 நாடுகளின் இறையாண்மைக்கு எதிரான செயல் என்றும் தெரிவித்துள்ளது. அரசியல் அழுத்தங்கள் இன்றி குறித்த நீதிமன்றம் செயல்பட வேண்டும் எனவும் விதிக்கப்பட்ட தடைகளை அமெரிக்கா உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் எனவும் பிரான்ஸ் வலியுறுத்தியுள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது குரல் மீடியாவின் பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை அறிய குரல் மீடியாவை Subscribe செய்யுங்கள்.